நான்காம் வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த அதர்மன வேதத்தை பாராயணம் செய்தபடியால் அந்த பிரம்ம தேவனின் நாசி, நாசி நாசி என்றால் ஏய் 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 வாய் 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 வாய்
ஆமாம் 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 ஆமா. மூக்கு வாட்டை, மூக்கு வாட்டல, மூக்கு வாட்டை. அது மாதிரி அடிக்கும்னா சாமி, நான் உன் பொட்டா கொண்டாடி வச்சுக்கிறேன்.
யா
அக்கா கூட பிறந்த அக்கா நான் வச்சுக்கிற இல்லாத குறைக்கு
அப்படியா? நாசி என்றால்
மூக்கு வாட்டை.
வாய் திரும்புதா திரும்புறது இல்லையா?
திரும்பி சாமி ஒரு ஒரு நேரத்தில் மெருக்கிட்டு யாரும் ஆள்.
மகாதேவா, நாசி என்றால் இந்த மூக்கு.
ஆமாம் ஆமா
இந்த பிரம்மதேவனின் நாசி துவாரத்தின் வழியாக அந்த சோமகாசுரன் தோன்றினார்.
ஆமாம் ஆமாம்
அப்பொழுது அந்த சோமகாசுரன் என்ற அரக்கனாகப்பட்டவன், இந்த சோமகாசுரன் என்ற அரக்கனாகப்பட்டவன் இந்த பிரம்ம தேவனை கையை காலை கட்டி போட்டு இந்த நான்கு வேதங்கள் என்ன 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 சிவா மகாதேவா, ஓம் நமச்சிவாயா.
ஆமாம் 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 ஆமாம். இந்த பக்கம் பொட்டத்தை வந்துருக்கு சாமி. போசம் சாமி. ஐயோ, நான் அடிக்கலாரு மாதிரி.
என்னத்த
ஏய் இதுவும் வாடுறா.
ஆ கம்முன்னு மரியாதை. ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்
சியா? அப்பொழுது அந்த பிரம்மதேவனின் கையை காலை கட்டி போட்டு அந்த நான்கு வேதங்களையும் தேடி திருடி சென்று அந்த திருப்பார் கடலிலே குதித்தார். நீங்க எவ்வளவு நேரம் பேசுனீங்க?
ஆமாமா. எங்க சூத்து எங்க வாய் நாங்க பேசுவோம்.
எங்க சூத்து எங்க சாமி அவனை முட்டாத.
ஏன்
எங்க வீட்டுக்கார தூரம் போயிட்டு,
என்னது
எங்க வீட்டுக்கார தூரம் போயிட்டுக்கிறா.
அப்படி நாளைக்கு
இந்த உகாதி குளிச்சா அடுத்த உகாதி தான் குளிக்கிறான்.
இந்த ஊரை விடு சனிமா போயிருக்கு.
ஏன்னா
ஆனா எந்த ஊர்ல தேடி வந்தானே தெரியல இந்த மனுஷன். ஆனா இந்த அப்படி ஒரு பொம்மநாட்டி கட்டிக்கிறா பாரு, உண்டை. என்ன போல நான் மட்டும் ஆம்படியான இருந்து அவன் பொம்னாட்டி வந்து வச்சுக்கா தூங்கும் போது விஷம் வச்சு கடிச்சிட்டு வந்து பயங்கரமான. அங்க என்ன பண்றது? இருந்தாலும் எல்லாம் பீஸ் போட போறாங்க. சீக்கிரம் போ, இதுக்கே மட்டும் ஒரு சில வந்து பல்லு போயிடும் காலத்துல.
நாடகம்
ஆ சரி எப்பா, நீ ரொம்ப பேச நூத்தி ஐம்பது ரூபா வேஸ்ட் ஆயிரும் போ.
ஐயா, அப்பொழுது அந்த சோமகாசுரன் அரக்கனாகப்படு அந்த பிரம்மதேவனை கையை காலை கட்டி போட்டு நான்கு வேதங்களையும் திருடி சென்று திருப்பார் கடலிலே குதித்து விட்டார்.
சாமி. ஆமாம் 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 ஆமாம்.
அப்பொழுது இதை அறிந்த தேவர்கள் எல்லாம், யாரு இதை அறிந்த தேவர்கள் எல்லாம் அப்பொழுது பிரம்மதேவர் மாலாய மகாவிஷ்ணுவிடத்தில் சென்று முறையிட்டார்கள்.
தேவர்கள்லாம் ஆ ஆமாம் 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 ஆமாம்
அப்பொழுது மாலாய மகாவிஷ்ணு பார்த்து அந்த சோமகாசுரன் என்ற அரக்கனை கொல்ல வேண்டுமானால் இந்த உருவத்தில் அவருடைய சுய உருவம், அந்த சுய உருவத்தில் செல்லக்கூடாது.
ஆமாம். ஆனால் ஆ, இந்த ஊரு ஆமா உயின்புமா
ஏய்,
பையன் தேக்க அடிக்கிறது கம்பெனி பையன் சூத்து இருக்கிறதில்லையா ஒரு தாவில தேக்க அடிக்கிறது
இதுவா நான் ஆம்பளை சாமி. ஏ கம்பெனி மசானி. ஆ இதுவா பப்பன்.
இது என்ன இது? இல்ல, உன்னுடைய சரீரம் என்னது?
ஆமாமா என் ஊரு முழுக்காமணி. சொல்லு சாமி.
என்னமா கிறக்குற.
அப்படி கிடையாது.
ஆமா ஆ
சுய உருவம் என்றால் இந்த உருவம், இந்த உருவத்தில் செல்லக்கூடாது என்று சேல் கெண்டை என்று சொல்லக்கூடிய அந்த மச்சவதாரம் எடுத்தார்.
ஆமாம் ஆமாம். ஆமாம். சாமி
மச்சம் என்றால் என்ன?
குஞ்சி மீன் குஞ்சு. சாமி இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் பக்கம் வச்சுக்கணும்.
நாத்தியா
கொண்டாட்டி தொட்டிலே இருக்குவாங்க. பாரு பிள்ளைங்களை பாரு சாமி.
எங்க
மூஞ்சி கை கால பூரா எனக்கு பச்சுமே.
எப்படி அது தெரியலையே கண்ணுக்கு?
ஆனா ஒரு இடத்துல மட்டும் முக்கியமான மச்சம்.
என்னது அது?
பூட்டு மச்சம். ஆ
விஜயா, உன் கண்ணுக்கு என்ன?
சாமி கண்ணத்துல மச்சம்,
கழுத்துல?
கழுத்துல தாலி,
ஏய், நெஞ்சில?
நெஞ்சில முடி, குஞ்சில
ஏய்,
சொல்லு சாமி. ஆ ஆமாம்
அப்படியாகத்தானே உருவத்தில் செல்லக்கூடாது என்று எண்ணி சேல் கெண்டை என்று சொல்லக்கூடிய அந்த மச்ச அவதாரம்.
ஆமாம் ஆமாம்.
மச்சம் என்றால் மீன்.
மச்சனா மீன். ஆமா அது என்னம்மா?
அந்த மச்சம் என்றால் மீன்.
மீன். ஆமா
அந்த மச்ச அவதாரம் எடுத்து திருப்பார் கடலிலே குதித்து அந்த சோமகாசுரன் என்ற அரக்கனை, சோமகாசுரன் முதலாக
ஆமாம் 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 ஆமாம். நல்லவங்களாம் என்கிட்ட காசு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்க. சொல்லு சொல்லு.
அப்படியாகத்தானே
ஆமாம்
அந்த சோமகாசுரன் என்ற அரக்கனை மடித்து விட்டு, அந்த சோமகாசுரன் என்ற அரக்கனை மடித்து விட்டு அந்த நான்கு வேதங்களையும் கொண்டு வந்து மீண்டும் பிரம்மதேவனிடத்தில் கொடுத்தார்.
ஆமாம். மடித்து விட்டு ஆமாம் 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 ஆமாம்.
யாரிடத்துல?
பிரம்மதேவன்.
பிரம்மதேவனிடத்தில் கொடுத்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்பொழுது பிரம்மதேவர் பார்த்து இந்த நான்கு வேதங்களையும் அரக்கன் கையில் சிக்கி சிக்கப்பட்டு விட்டது. அதனால சிக்கெடுக்க என் ஒருவனால் முடியாது.
ஆமா சார், சிக்குமா எடுக்கிறதுக்கு முடியாது.
சிக்கெடுக்க என்னது?
பொம்மநாட்டிக்கு முடி சிக்க முடியாது சார். என்ன அடிக்குமா நான் செல்லமா மருகுன்னு. ஐயோ பொம்மநாட்டி கையில அடிக்காத பொம்மநாட்டி யாருக்கிறாங்க வீட்டுல? அது நம்மளுக்கு முடியல, நம்மளுக்கு அவர் முடிக்கிது சார். சாமி.
கடவுள் அவங்கவுங்களுக்கு படைச்சதுதான், அதை ஏன் நீ இது பண்ற?
ஆமா
அப்பொழுது ருசியா
ஆ சாமி.
இதுதான் எனக்கு ஆகிறதா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்பொழுது இப்படியாகத்தானே அந்த சோமகாசுரன் அரக்கனை அடித்துவிட்டு அந்த நான்கு வேதங்களையும் கொண்டு வந்து பிரம்மதேவனிடத்தில் கொடுக்க பிரம்மதேவர் பார்த்து இந்த நான்கு வேதங்களும் அரக்கன் கையில் சிக்கி சிக்கப்பட்டு விட்டது, சிக்கெடுக்க என் ஒருவனால் முடியாது என்றார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்பொழுது உலகிலே முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய உலகிலே முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த விநாயக பெருமானை தியானம் செய்தார்.
ஏய். ஆமாம் ஆ ஆமாம்
அவன் வாயை பாரு ரெட்டி.
அப்பொழுது அந்த விநாயக பெருமான் வந்தவுடனே இந்த நான்கு வேதங்களும்
அரோகரா சொல்வது வாயை பாரு.
ஆமாம் ஆமாம்
சிக்கெடுத்து என் ஒருவனால் எழுத முடியாது என்று எண்ணி அப்பொழுது வேதத்துக்கெல்லாம் தலைவர் யாரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். படுத்துங்கிறார் வேலைக்கெல்லாம் தலைவர்.
இதுதான் எனக்கு ஆகிறது இல்லை.
சரி சாமி, சொல்றது வாயை திறக்கிறது.
வேதத்திற்கெல்லாம் தலைவர்
ஆமா
வேதவியாச பெருமான். அந்த வியாச பகவானை தியானம் செய்து அந்த வியாச பகவான் வந்தவுடனே இந்த நான்கு வேதங்களையும் கொடுத்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்பொழுது கொடுக்கும் பொழுது அந்த வியாச பெருமானாகப்பட்டவர் இந்த நான்கு வேதங்களையும் சிக்கெடுத்து ஒவ்வொன்றாக சொல்ல விநாயகர் எழுதினாராம். இந்த நான்கு வேதங்களும் சிக்கெடுத்து ஒவ்வொன்றாக மாற்றி சொல்ல விநாயகர் எழுதினாராம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க எழுதினார் தெரியுமா?
எங்க
உண்மையெல்லாம்
ஜெகனிலிருந்து வரோம், ஜெகனிலிருந்து வரோம்.
போட்டி
ஜெகனிலிருந்து வரோம்னு சொன்னார்ல, அது ஜெகனிலிருந்து வரோன்றாரு.
ஐயா வீடாடி உலகம் தன்னே
இப்ப எதனா ஃபன் பண்ணுவோம் பாரு, அடி வாங்குவோம்.
மறைவாழ்ந்து உறைந்தேன் ஐயே. ஐயா வானோக தவமாகுகிறாகே.
அந்த மகாபாரதம்
அவன் வாய வேற.
சொல்றாரு.
எங்க அரகரா ஓம் அரகரா.
ஆமாம்
ஆனால் கேட்டீர்களோ சபையோர்களே, கேட்டீர்களோ ராஜநந்தனா, கேளுங்கள் குரு பெரியோர்களே.
ஆமாம் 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 ஆமாம்
இப்படியாகத்தானே நீடாளி என்று சொல்லப்பட்டது இந்த நெடிய கடல் சூழ்ந்த உலகத்திற்கும் பேரல்லவா நீடாளி என்று சொல்லப்பட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த சமுத்திரத்திற்கும் பேரல்லவா நீலாளி என்று சொல்லப்பட்டது.
ஆமாம் ஆமாம்
ராஜாக்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கலையறி மோதிரத்திற்கும் பேரல்லவா நீலாளி என்று சொல்லப்பட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாருக்காக சொல்லப்பட்டது தெரியுமா?
யாருக்காக?
அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய பரிசித்து மன்னன்.
ஆமாம் ஆமாம்
அந்த பரிசித்து மன்னனுக்கு ஜனமேஜயராஜன் என்று ஒரு மகன் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
யாரு?
ஜனவரி என்று ஒரு மகன் இருந்தான். ஜனமே ஜெயா.
ஜனமேஜயராஜன் சொல்லு.
ஏதோ ஒன்று சொல்லுமா நினைச்சுக்க.
சிவா. ஜனமேஜயராஜன்.
ஆமா
அந்த ராஜனாகப்பட்டவனுக்கு தீராத வியாதியா.
ஆமாம் ஆமாமா.
என்ன வியாதியாப்பா
எய்ட்ஸ் நோய்
உனக்குதா?
எனக்கு இல்ல, அவருக்கு இது தலை வந்து
யாருக்கு? எய்ட்ஸ் நோயா?
மருந்து கேட்கிறாரு அப்பப்ப ஆயில் மருந்து.
யாருக்கு?
ரெண்டு பேரும் அண்ணனுக்கு கலரை பார்த்தா கருப்பு. சாமி.
தீராத வியாதியா?
ஆமாம்.
தலைக்கீழ போட்டு.
தீராத வியாதி என்றால் வெண் குஷ்ட வியாதி.
ஆஹா, குஷ்டு நோய் கையில அப்படி இரிக்கும்படி
குஷ்ட வியாதி எப்படியா? உனக்கு உனக்கு முன்னாடியே தம்பி ஏன்டா கையால இழுத்துக்கிச்சு இப்படி?
கொஞ்சம் கட்டிங் போடுறது கம்மி.
அப்படியாகத்தானே தீராத வியாதி என்றால் அந்த வெண் குஷ்ட வியாதி.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த வியாதியை கொண்டு எத்தனை கோவில்களில் கும்பிட்டாலும், அந்த வியாதியை கொண்டு எத்தனை குளங்களில் குளித்தாலும் அந்த வியாதியாகப்பட்டது அவனுக்கு தீரவே இல்லையா.
ஆமாம் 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 ஆமாம். ஏய்,
அப்பொழுது
ஆமாம்
அந்த அஸ்தினாபுரத்தில் இருந்து வரக்கூடிய அந்த அஸ்தினாபுரத்தில் இருந்து வரக்கூடிய வைஷம்பக மகாமுனிவர் பார்த்து, ஜனமேஜய ராஜா, உனக்கு இந்த வியாதியாகப்பட்டது தீர வேண்டுமானால் உன் தாத்தாவாகிய வேதவியாச பெருமாள் இந்த மகாபாரத கதையை சொல்லிக் கொண்டு வருகிறாராம்.
ஆமாம். இருந்து வரக்கூடிய ஆமாம் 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 ஆமாம். ஆஹா,
அந்த
கம்முனு நம்ம முறுக்கெல்லாம் உடஞ்சு போயிடும்.
இந்த மகாபாரத கதையை சொல்லி.
சொல்லி வருகிறார்.